ஆந்திரா, ஒடிசா மாநிலங்களைப் போல தமிழகத்தில் TET தேர்வு மதிப்பெண்களை குறைக்க வேண்டும் என அரசுக்கு தேர்வர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ள நிலையில் ஆந்திரா, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ளதைப் போல தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்களை இடஒதுக்கீடு வாரியாக குறைத்து அரசு அறிவிக்க வேண்டும் என தேர்வர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின்படி பள்ளிகளில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பணிபுரியும் இடைநிலை ஆசிரியர்களும் பட்டதாரி ஆசிரியர்களும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் விதிமுறையின்படி ஆண்டுக்கு 2 முறை TET தேர்வு நடத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆசிரியர் வாரியம் TET தேர்வை முறையாக நடத்துவது கிடையாது. 2022இல் நடத்த வேண்டிய TET தேர்வு 2023 பிப்ரவரியில் நடந்தது. 2024ஆம் ஆண்டுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வருடாந்திர தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டது. அதில் TET தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்டு ஜூலை மாதம் தேர்வு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அறிவித்தபடி TET தேர்வு நடத்துவது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் இதுவரை எந்த அறிவிப்பையும் வெளியிடாமல் இருக்கிறது. ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பில் லட்சக்கணக்கான தேர்வர்கள் காத்திருக்கின்றனர். இந்நிலையில் தேர்வர்கள் கூறும்போது, ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது ஒருவர் ஆசிரியர் என்பதற்கான தகுதியை நிர்ணயிக்கும் தேர்வு மட்டுமே ஆகும். இந்த தேர்வு ஆசிரியர் பணியை பெறுவதற்கான தேர்வு அல்ல எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் தமிழ்நாட்டில் ஆசிரியர் பணிக்காக தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டும் இரண்டாவதாக ஒரு தனி போட்டித் தேர்வு நடத்தப்படுகிறது. அதில் பெறுகின்ற மதிப்பெண் அடிப்படையில் தற்போது ஆசிரியர் பணி வழங்கப்படுகிறது. எனவே ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது தற்போது ஆசிரியர்களின் தகுதியை மட்டும் நிர்ணயிக்கும் தேர்வாக உள்ளது. அது அரசு பணி பெறும் தேர்வு அல்ல எனவும் தெரிவிக்கின்றனர். மேலும் தமிழ்நாட்டில் மட்டும் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு தேர்ச்சி மதிப்பெண் 2014ஆம் ஆண்டு வெளிவந்த சிறப்பு அரசாணையின்படி இன்னும் 82ஆகவே உள்ளது. தேர்வர்கள் நலன் கருதி 10 ஆண்டுகளாக எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை. தற்பொழுது அரசு ஆசிரியர் பணி பெற 2 வகை தேர்வுகள் எழுத வேண்டிய சூழல் உள்ளது. இதர மாநிலங்களோடு ஒப்பிடும்போது இதுவரை ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்கள் குறைக்கப்படாமல் இருப்பது 2 வகையான போட்டித் தேர்வு எழுதும் தேர்வர்களுக்கு கூடுதல் மனச்சுமை அளிப்பதாக உள்ளது. எனவே உயர்கல்வியில் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கும் தமிழ்நாடு அரசு மற்ற மாநிலங்களை பின்பற்றி ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்களை பொது பிரிவினருக்கு 90%ஆகவும், இடஒதுக்கீடு பிரிவினருக்கு 75%ஆகவும், மாற்றுத்திறனாளி பிரிவினருக்கு 60%ஆகவும் மற்ற மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டிலும் குறைத்து வழங்க வேண்டும். உதாரணமாக ஆந்திர மாநிலத்தில் ஓசி பிரிவினருக்கு விண்ணப்பதாரர்கள் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் 60%, அதாவது 90 மதிப்பெண்களை பெற்றிருக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட வகுப்பு விண்ணப்பதாரர்கள் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் 50%, அதாவது 75 மதிப்பெண்களை பெற்றிருக்க வேண்டும். SC, ST மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பதாரர்கள் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் 40%, அதாவது 60 மதிப்பெண்களை பெற்றிருக்க வேண்டும். ஆந்திராவை போல சத்தீஸ்கர், தெலுங்கானா, பீகார், ஒடிசா ஆகிய இதர மாநிலங்களும் இதே நடைமுறையை பின்பற்றுகின்றன. எனவே தமிழ்நாட்டிலும் மற்ற மாநிலங்கள் உள்ளது போல் தேர்வர்கள் நலன் கருதி ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தேர்ச்சி மதிப்பெண்களை குறைத்து அறிவித்து சமூக நீதியை காக்க வேண்டும் என தேர்வர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். மேலும் ஆசிரியர் தகுதி தேர்வில் TET தேர்வு மதிப்பெண்களை குறைக்கலாமா குறைக்கக்கூடாது என்பது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்துள்ள சந்திக்கலாம். நன்றி.